ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். தினப்பல நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 17.01.2024 சோபக்கிருது வருடம் தை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. அதிகாலை 4:15 பின்பு சப்தமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி. காலை 9:53 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். கரி நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வகையான உறவுகள் அமையக்கூடிய, பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, உற்றார் உறவுகளுக்கு மத்தியில் நல்ல வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, ஒற்றுமை என்ற குணம் ஓங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பரந்த மனதோடு தானம் செய்தால் பாவக்காயும் இனிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க பிதுர் தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கலைகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய அல்லது பெரிய பெரிய ஒப்பந்தம், கடல் கடந்த பயணங்கள், அதன் காரணமாக கௌரவமான வாய்ப்புகள், அதன் காரணமாக கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அலைமோதும் ஆசைகளுக்கு சுளையான தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பாக்கிய ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால மலை போன்ற துன்பங்கள் பனி போல் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உதயமாகும். கடந்த காலங்களில் உங்களுடைய மனசில் கவலையாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசனுக்கும் மரணமுண்டு ஆண்டிக்கும் மரணமுண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க வைத்தீஸ்வர முருகப் பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதியும் ஆன்மீகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஞானகாரகன் கேது பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால தெய்வ அருள் கிடைக்குது அப்படிங்கிறத விட தேவையான பொருளும் கிடைக்கக்கூடிய ஆன்மீகமான நாளாக இன்றைய நாள் அமையுது. போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு, பூர்வீக கிராமத்திற்கு அல்லது குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுக்கை தொடைத்து மடியில் வைத்தாலும் புழுக்கை குணம் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீவாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு யோக வளமை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தேகத்தில் வலிமை கிடைக்கக்கூடிய, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் பலிதமாகக்கூடிய, எவ்வளவுதான் பாதகமான சூழல் இருந்தாலும் அந்த பாதகங்கள் விலகி சாதகமான அல்லது சந்தோஷமான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகபட்ச ஆசைகள் அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க கடல் கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கல்யாண வயசில் உள்ளவர்களுக்கு, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, கல்யாண வயசில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கல்யாண மாலை யோகம் கிடைக்கக்கூடிய, கல்யாணமான ஒரு சில தம்பதிகளுக்கு கனி மழலை யோகம் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பிள்ளைகள் மூலமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் அடியோடு விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது மெய்யான நட்புகள் மூலமாக மேன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். குரு பகவானும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு விலகும். உப்புக்காகாத நட்புகள் தானாக விலகக்கூடிய சூழல் மேலாக உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரணமில்லாமல் காரியம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கஜ முக கணபதியை வழிபாடு வைப்பது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குதர்க்கங்கள் விலகும், வாக்குவாதங்கள் விலகும், துன்பங்களும் துயரங்களும் தானாக விலகக்கூடிய மேலான சூழல் உருவாகும். ஒரு சில பேர் எவ்வளவுதான் துயரங்கள் இருந்தாலும் அந்த துயரங்களை சிகரங்களாக மாற்றக்கூடிய, உயரங்களாக மாற்றக்கூடிய உத்வேகமான செயல்பாடுகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம், நம்பிக்கை உள்ளவர் வீழ்வது கடினம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். வாகன ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆனந்தமான பயணங்கள் அமையக்கூடிய, ஆதாயமான வரவுகள் கிடைக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருத்தமாகவும் திருத்தமாகவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கன்னி மூல கணபதியை வழிபாடு வைப்பது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தொடர்ச்சியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய, அடர்த்தியான ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி பேசுவதில் மந்திரம் இருக்குதோ இல்லையோ, மற்றவர் பேசுவதில் தந்திரம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க வரலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். அதாவது எண்ணம் போல் வாழ்வு அமையக்கூடிய, ஏற்றமான நிகழ்வுகள் அமையக்கூடிய, காதல் சம்பந்தப்பட்ட லீலையில் உள்ளவர்களுக்கு கல்யாண சம்பந்தப்பட்ட புண்ணிய காரியங்களுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவங்களுக்கு செய்த உபகாரமும் ஆண்டவனுக்கு செய்த பரிகாரமும் கைவிடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க விஷாலாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய ஆசைகளும் பெண்களுக்கான தேவைகளும் பூர்த்தியாகும். வாழ்க்கை தரம் உசதியாகக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய ஆசைக்கு கூட பெரிய முயற்சி தேவைப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, எண் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.